கார்த்திக் ஒரு கனிவான சிறுவன். அவன் தினமும் காலையில் பூங்காவிற்குச் செல்வான். இன்று அவன் மனது மகிழ்ச்சியால் நிறைந்திருந்தது. பறவைகளின் பாடல் அவனுக்கு உற்சாகம் அளித்தது.
பூங்காவின் நடுவே ஒரு பெரிய ஆலமரம் இருந்தது. அதுவே அவனுடைய பிடித்த இடம். அங்கேதான் வானொலி என்ற சுறுசுறுப்பான அணில் வாழ்ந்தது. வானொலியை பார்ப்பதில் கார்த்திக்குக்கு சந்தோஷம்.
வானொலி ஒரு பெரிய கொட்டையை எடுத்துச் செல்ல முயற்சித்துக் கொண்டிருந்தது. ஆனால் அது மிக கனமாக இருந்தது. அணிலால் அதை நகர்த்த முடியவில்லை. கொட்டை ஒரு சிறிய கல்லில் சிக்கிக் கொண்டது.
வானொலியின் சிறிய முயற்சியை பார்த்த கார்த்திக் வருத்தமடைந்தான். அது தனியாக போராடிக் கொண்டிருந்தது. அடடா, இதற்கு நாம் உதவ வேண்டும் என்று கார்த்திக் நினைத்தான். கார்த்திக் மெதுவாக குனிந்து கொட்டையை தடுத்திருந்த கல்லை அகற்றினான். கல் அகற்றப்பட்டதும் வானொலி மீண்டும் கொட்டையை தள்ளியது. இப்போது அது எளிதாக சென்றது. வானொலி அடைந்த மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. அது உற்சாகமாக சத்தமிட்டது. அணில் தன் சிறிய வாயால் தரையில் கிடந்த ஒரு பளபளப்பான சிறுகல்லை கவ்வியது. அதை நன்றியுடன் கார்த்திக்கின் கையில் கொடுத்தது. அது வானொலியின் சின்ன உதவி. சின்ன உதவி பெரிய மகிழ்ச்சி என்று கார்த்திக் புன்னகைத்தான்.
அந்த கல்லை பத்திரமாக தன் சட்டைப்பையில் போட்டுக்கொண்டான். கார்த்திக் இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து பூங்காவின் அடுத்த பகுதிக்குள் சென்றான்.
அங்கே ஒரு பழமையான புளிய மரம் இருந்தது. அதன் உச்சியில் ஆளி என்ற ஆந்தை இருந்தது. ஆளியின் முகம் வழக்கத்திற்கு மாறாக சோகமாக இருந்தது. அது எதையோ தொலைத்ததைப் போல காணப்பட்டது. கார்த்திக் மெதுவாக
கார்த்திக் தொலைத்ததைப் போல காணப்பட்டது.
கார்த்திக் மெதுவாக மரத்தடிக்குச் சென்று, ஆலி, என்ன ஆயிற்று? ஏன் இவ்வளவும் வருத்தம் என்று கேட்டான். ஆலி தனது தொண்டையை குழறிய குரலில் பதில் சொன்னது. நான் ஒரு முக்கிய கல்லை தொலைத்து விட்டேன் சிறுவனே. அது என் கூட்டை சரிசெய்ய எனக்கு மிகவும் அவசியம். அது இல்லாவிட்டால் கூடே நிலைக்காது என்றது ஆளி. அது என்ன மாதிரி கல் என்று கார்த்திக் அக்கறையுடன் விசாரித்தான்.
அது ஒரு சிறிய பளபளப்பான வட்டமான கல். 6 மாதத்திற்கு முன் எனக்கு கிடைத்தது என்று ஆளி விவரித்தது. ஆளி விவரித்ததும் கார்த்திக்குக்கு தன் சட்டை பையிலிருந்த கல் ஞாபகம் வந்தது.
அது இதுதானா என்று கேட்டு கார்த்திக் வானொலி கொடுத்த கல்லை வெளியே எடுத்தான். ஆளி மகிழ்ச்சியில் கண்களை அகல விரித்தது. ஆமாம் ஆமாம், இதுவேதான் என்று சத்தமிட்டது. இதுவேதான் என்று சத்தமிட்டது.
அந்த சின்ன கல்லை ஆலியிடம் கொடுத்தான் கார்த்திக். ஆலி அதை பத்திரமாக தன் அலகால் எடுத்துக்கொண்டது. ஆலி கூட்டை சரி செய்த பிறகு அதன் முகம் மீண்டும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் ஆனது.
சின்ன உதவி செய்தாய், ஆனால் எனக்கு எவ்வளவு பெரிய மகிழ்ச்சியைத் தந்தாய் என்று ஆலி நன்றி சொன்னது. கார்த்திக் தன் வீட்டுக்குச் சென்றான். சின்ன உதவி செய்த திருப்தியும் பெரிய மகிழ்ச்சியால் நிறைந்த இதயமும் அவனிடம் இருந்தது. இதயமும் அவனிடம் இருந்தது.